Hallelujah, praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தரை உயர்த்துகிற, மகிமைப்படுத்துகிற தேவனுக்கென்று நாம் முக்கியமாய் கர்த்தரை ஆராதிக்கிற பரிசுத்த ஓய்வு நாளிலே கூடி வந்திருக்கிறோம். விசுவாசிகளாக, தெய்வ பிள்ளைகளாக தேவனை பாடுவதற்கு, ஆராதிப்பதற்கு, அவர் நமக்கு செய்த நன்மைகளை சொல்லி அவரை துதிப்பதற்கு தேவன் கொடுத்திருக்கிற நல்ல நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே என்று வேதம் சொல்லுகிறது. நாம் இன்றைக்கு கர்த்தரை ஆராதிப்பது மிகப்பெரிய கிருபை. காரணம், கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம் நீங்களும் நானும் பாக்கியவான்கள். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரை நாம் எல்லாரும் இணைந்து ஆராதிப்பதற்கான ஒரு தீர்க்கமான வார்த்தை வாசித்து நாம் கர்த்தரை தொடர்ந்து வாழ்நாளிலே ஆராதிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் சங்கீதம் மூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. அல்லேலூயா. நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. எல்லா நிலையிலும் நாம் இணைந்து ஒருமித்து கூடி நாம் எல்லாருக்குள்ளும் ஆண்டவர் விரும்புகிறது ஒருமனம். இப்போ இன்றைக்கு சபையிலே கூடி வருகிறோம், ஆனால் ஒருமித்து உயர்த்துவது கொஞ்சம் கடினமாக காணப்படுகிறது. காரணம், நம்முடைய ஆவி ஆத்தும சரீரத்திலே பரிசுத்த ஆவியினுடைய ஆளுகை நமக்கு இருக்கும் பொழுது அந்த ஒருமனம் வரும். ஆதி அப்போஸ்தலர் காலத்தை பார்க்கும் பொழுது நூற்றி இருபது பேர் மேல் வீட்டறையில ஒருமனப்பட்டு கூடினார்கள். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் இருந்த பொழுது ஒருமனப்பட்டு தேவனை துதித்து பாடி ஜெபித்தார்கள். கஷ்டம், பாடுகள், வேதனை, சிறைச்சாலை, இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நாம் கர்த்தரிடத்தில் ஒருமனப்பட்டு ஆராதிப்பதை கர்த்தர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில குடும்பத்திலே ஒருமனமாய், குடும்ப வாழ்க்கையில ஒருமனமாய், ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒருமனமாய், சபையில ஒருமனமாய் தேவ பிள்ளைகளாக இணைந்து ஆராதிப்பது மிகப்பெரிய விடுதலை கொண்டு வரும். ஒருவேளை உங்க வாழ்க்கையில கூட இந்த நாளில ஒருமனம் இல்லாமல், குடும்பத்திலே முழு விடுதலை, ரட்சிப்பு இல்லாமல், சமாதானம், சந்தோஷம் இல்லாமல் காணப்படும் பொழுது இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, குடும்பத்தை ஒருமனப்படுத்தும், கணவன் மனைவி பிள்ளைகள் பெற்றோராய் நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரை சேவிப்போம் என்று சொல்லி நாம் இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் ஒரு ஒருமனப்பட்டு ஆராதிக்கிறதற்கு ஒப்பு கொடுக்கலாமா? நாம் ஒருமித்து கர்த்தரை உயர்த்தும் பொழுது கர்த்தர் நம்மை உயர்த்துவார். நம்முடைய பிள்ளைகளை, குடும்பத்தை, ஸ்தானத்தை உயர்த்துவார். நம்முடைய வாழ்க்கையை உயர்த்துவார். காரணம், நாம் கர்த்தரை ஒவ்வொரு முறையும் அவர் நாமத்தை நாம் பாடி துதித்து உயர்த்தும் பொழுது நமக்காக கர்த்தர் விடுதலை கட்டளையிடுவார், சுகபலனை கட்டளையிடுவார். சோர்ந்து போகாதிருங்கள். இப்பொழுது நாம் கர்த்தரை நோக்கி பார்க்க போகிறோம். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில் உம்மை ஸ்தோத்தரிக்கிற, ஆராதிக்கிற, துதிக்கிற பரிசுத்த ஓய்வு நாளிலே எங்களை கூடி வர செய்ததுக்காக நன்றி அப்பா. சபையாய், விசுவாசிகளாய், தேவ பிள்ளைகளாய் உம்மை நாங்கள் கூடி ஆண்டவரை ஒருமித்து நாமத்தை உயர்த்த, ஆராதிக்க, துதிக்க, மகிமைப்படுத்த உதவி செய்கிறதற்காய் நன்றி. அன்றைக்கு தாவீது வனாந்தரத்தின் மத்தியிலே நாம் ஒருமித்து கர்த்தரை உயர்த்துவோம் என்று சொல்லி ஆண்டவருடைய நாமத்துக்கு எல்லாரையும் ஒ- ஒருமனப்பட ஆண்டவரே ஆராதிக்க கூட்டி சேர்த்தது போல கர்த்தாவே, நாங்கள் இப்பொழுது ஒருமனப்பட்டு குடும்பமாய் ஆராதிக்க கிருபை செய்யும், சபையாய் ஆராதிக்க உதவி செய்யும். எத்தனையோ தடைகள், எத்தனையோ போராட்டம், எத்தனையோ பிரச்சனை இருந்தாலும் உம்மை நோக்கி பார்த்து உம்மை நாமத்தை நாங்கள் கூடி ஆராதித்து உயர்த்தும் பொழுது நீர் பெரிய காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறீர். இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்திலும் கர்த்தாவே அந்த ஒருமனத்தை கொடுத்து குடும்பமாய் உம்மை சேவிக்க, ஆராதிக்க, துதிக்க உதவி செய்து ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் விடுவித்து முழு ரட்சிப்பிலே நடத்தும்படி ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையில சோர்ந்திருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையின் வனாந்தர பாதையை மாற்றும், பலவீனங்களை மாற்றும், தடைகளை மாற்றும். என்னென்ன சூழ்நிலையில கட்டப்பட்டிருக்கிறார்களோ இயேசு கிறிஸ்து நாமத்தில் கட்டவிழ்க்கப்பட்டு கர்த்தரை மகிமைப்படுத்த உதவி செய்யும். எல்லா நிலையிலும் உம்மையே ஆண்டவரை உயர்த்த கிருபை செய்வீராக. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆராதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து உயர்த்துவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் உம்மையே மகிமைப்படுத்த, உயர்த்த உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒருமித்து உயர்த்துவோம். கர்த்தர் நம்மை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமென்.